ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கோல்டு ETFல எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி பார்த்துட்ருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தாங்க இது. நான் என்னோடய பர்சனல் லைஃப்பில் நான் எப்படி கோல்டு ETFல கோல்டு பீஸும் சில்வர் பீஸும் வாங்கிட்டுருக்கேன்னு சொல்லிட்டு என்னோடய சேனலில் உங்களுக்கு லைவாக ஒரு ஷேர் எப்படி வாங்குறது எப்படி விற்கிறதுன்னு சொல்லிட்டு லைவாக ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு gold ETF பற்றி ஃபுல்லாக டீட்டெயில் வேணும்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்மளை மாதிரி இருக்க பீப்புள்ஸ் எல்லாமே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா நாம் என்ன நினைப்போம்? ஒரு ஜுவல்லரியாக வாங்குவோம், இல்லை கோல்டு காயின் வாங்குவோம், அதுவும் இல்லைங்களா கோல்டு சீட்டு, நகைச்சீட்டு, இந்த மாதிரியெல்லாம் கோல்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டு வருவோம். பட் இது எல்லாமே நமக்கு ஒரு கைக்கு ஃபிசிக்கல் கோல்டாக தான் கிடைக்கும். பட் ஃபிசிக்கல் கோல்டாக வாங்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த gold ETF வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுங்க. ஏன்னா இதில் நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு ஷேரும் நமக்கு ஒரு டிஜிட்டல் ஃபார்மேட்டில் தான் நம்மளுடைய வேலெட்டில் நம்ம சேவிங்ஸ் பண்ணிட்டு வருவோம். ஸோ இந்த கோல்டு ETFல நாம் வாங்கக்கூடிய கோல்டு பீஸுக்கும் சில்வர் பீஸுக்கும் எந்த ஒரு மேக்கிங் சார்ஜ், GST, செய்கூலி, சேதாரம் இந்த மாதிரி எந்த ஒரு கட்டணமும் இல்லைங்க. ஸோ உங்களுக்கு இந்த gold ETF பற்றி ஃபுல் டீட்டெயில் வேணும்னா வித் லைவோட நம்மளுடைய சேனலில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே ஃபுல் வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், செக் பண்ணி பாருங்கள்.